இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் தேர்ட்டீன்த் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்கள் பேருந்து மூலமாகவோ அல்லது மிதிவண்டி மூலமாகவோ அல்லது நடந்தோ பள்ளிக்கு வந்தனர். இருபத்தைந்து மாணவர்கள் பேருந்து மூலமும், இருபது மாணவர்கள் மிதிவண்டி மூலமும், முப்பது மாணவர்கள் நடந்தும், பத்து மாணவர்கள் மூன்று வகை பயணங்களிலும் வருகிறார்கள் எனில் எத்தனை மாணவர்கள் சரியாக இரண்டு வகை பயணங்களில் மட்டும் பள்ளிக்கு வந்தடைகின்றனர்? இப்போ பாருங்க, ஒரு கிளாஸில் ஐம்பது பேர் இருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்கு எப்படியெல்லாம் வராங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா, ஒன்று பேருந்து மூலியமாக வராங்க, அப்படி இல்லைன்னா சைக்கிளில், சரிங்களா, சைக்கிளில் வராங்க, அப்படி இல்லைன்னா நடந்து வராங்க, அப்படி இல்லைன்னா பத்து வகையான மாணவர்கள் பார்த்திங்கன்னா நடந்தும் வரலாம், மிதிவண்டிலையும் வரலாம், பேருந்துலேயும் வரலாம். அப்படின்னும் போது ஸ்கூலுக்கு வந்து ரெண்டு வகை பயணங்களில் மட்டுமே வர்றவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பேருந்தில் வராங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஏனும், மிதி மிதிவண்டியில் வர்றவங்கள வந்து பீனும், நடந்து வர்றவங்க வந்து சீனும் நம்ம எடுத்துக்கலாம். இது நம்மளாக எடுத்துக்கிறது தான். இதே வெண்படத்தில் மொழி நம்ம வந்து குறித்து எழுதும் போது பாருங்கள், எப்பயும் போல் ஏ பி சின்னு எடுத்துப்போம். ஏன்னா பேருந்தில் வர்றவங்க எத்தனை பேர்? இருபத்தஞ்சி பேரா? அப்போ இங்கே இருபத்தி அஞ்சு. பி வந்து மிதிவண்டியில் வர்றவங்க எத்தனை பேர்? இருபது பேர். சி பார்த்திங்கன்னா நடந்து வர்றவங்க எவ்வளவு? முப்பது பேர். சரிங்களா? அதே வேல்யூஸை உள்ளே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். வாங்க, இருபத்தி அஞ்சு, இருபது, முப்பது. சரிங்களா? இப்போது பேருந்துலேயும் வராங்க, ப்ளஸ்ஸு மிதிவண்டிலையும் வர்றவங்க எண்ணிக்கை நமக்கு கொடுக்கல அவங்க. அப்போது இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து மிதிவண்டியில் வர்றவங்க, நடந்து வர்றவங்க, இவங்களோட எண்ணிக்கை நமக்கு கொடுக்கல, இதை ஒய். நீ எப்பயுமே நமக்கு மென்ஷன் பண்ணுவாங்க, இதை மென்ஷன் பண்ண கிடையாது. கொடுக்காததை நாமளாக எடுத்துக்கலாம் ஒரு நேமில். நடந்து வர்றவங்க, பேருந்தில் வர்றவங்க, இதை நம்ம இசட் அப்படின்னு எடுத்துக்கலாமா? மூன்று வகையிலையும் வர முடியும் அப்படின்றவங்க வந்து பத்து பேர். இது கொஷினில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பத்து. சரிங்களா? இப்போ எப்பயும் போல் இப்போ ஏன்ற வெண்படத்தை வட் வட்டத்துக்குள்ளே இருக்கிற இந்த மூணு வேல்யூஸை ஆட் பண்ணி இது கூட நம்ம லெஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போ என்னாகும்? மைனஸ் என்னென்ன மதிப்பு இருக்குது? எக்ஸு ப்ளஸ்ஸு டென்னு ப்ளஸ்ஸு இசட்டு. இந்த மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது இருபத்தி அஞ்சு மைனஸ் எக்ஸு மைனஸ் டென்னு மைனஸ் இசட்டு.
இருபத்தஞ்சில் பத்து கழிச்சிட்டோம்னா பதினஞ்சு. அப்போ என்ன வரும்? பதினஞ்சு மைனஸ் எக்ஸு மைனஸ் இசட்டு. சரிங்களா? இந்த வேல்யூ பிளாக்கில் கொடுத்துக்கோங்க, இல்லை பென்சிலில் வட்டம் போட்டுக்கோங்க. அடுத்து பீன்ற பீன்ற வெண்படத்தை பாருங்கள். எடுக்கும்போது வட்டத்துக்குள்ளே இருக்கிற மதிப்புகளை மட்டும் எடுக்கணும். சரிங்களா? இப்போ இருபது கூ இருபதுலேருந்து இந்த மதிப்புகளை கூட்டி இருபது கூட லெஸ் பண்ணணும். இப்போ என்ன வரும்? எக்ஸு ப்ளஸ் டென்னு ப்ளஸ் ஒய். மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ இருபது minus x minus ten minus y. இருபதில் பத்து கழிச்சிட்டா பத்து. அப்போ பத்து மைனஸ் எக்ஸு மைனஸ் ஒய். சரிங்களா? அதே போல் சீன்ற வெண்படத்தை எடுக்கும்போது இந்த ஒரு வட்டத்தை மட்டும்தான் எடுக்கணும், மற்ற வட்டத்தை இந்த மதிப்புகளை எடுக்கக்கூடாது. முப்பது கூட இந்த மதிப்புகளை கூட்டி முப்பது கூட கழிக்கணும். கழிச்சா நமக்கு இந்த இடத்துக்கான ஆன்சர் மட்டும் கிடைக்கும். முப்பது minus Z plus ten plus Y. Minus உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ முப்பது minus Z minus ten minus Y. முப்பதில் பத்து கழிச்சிட்டா இருபது. இப்போ இருபது மைனஸ் ஒய் மைனஸ் இசட். ஆர்டராக இருக்கட்டுமேட்டு ஆர்டராக எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போது கொடுத்துருக்கிற படத்துலேருந்து பாருங்கள் என்னென்ன மதிப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பதினஞ்சு மைனஸ் எக்ஸு மைனஸ் இசட், அடுத்து ப்ளஸ்ஸு எக்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு பத்து மைனஸ் எக்ஸு மைனஸ் ஒய், அடுத்து ப்ளஸ் ஒய், அடுத்து ப்ளஸ். இப்போ ஆட் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை கிடையாது. லெஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் குறிப்பாக கரெக்டாக மா பார்த்து எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து இருபது மைனஸ் ஒய் மைனஸ் இசட், அடுத்து ப்ளஸ் இசட், அடுத்து ப்ளஸ் டென். அனைத்து கணத்தோட மதிப்பு என்ன? அவங்களே கொஷினில் கொடுத்துருக்காங்க ஐம்பது மாணவர்கள்னுட்டு. இப்போ ஈக்குவல் ஐம்பது. இங்கேயும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அனைத்து கணத்தொகை மதிப்பு ஐம்பது. சரிங்களா? பாருங்கள், plus x minus x cancel ஆயிரும், plus y minus y cancel ஆயிரும், plus z minus z cancel ஆகிடும். வேறு ஏதாவது பாருங்க கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கா? கிடையாது. இப்போது பதினஞ்சு ப்ளஸ் பத்து ப்ளஸ் இருபது ப்ளஸ் பத்து ஆட் பண்ண நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பத்தி அஞ்சு கிடைக்குமா? ஐம்பத்தி அஞ்சு.
அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் இசட்டு, அடுத்து மைனஸ் எக்ஸ் இருக்குது, அடுத்து மைனஸ் ஒய் ஈக்குவல் ஐம்பது. சரிங்களா? இப்போ இந்த ஐம்பத்தஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போது ஆர்டர் எழுதிக்கலாம். Minus x minus y minus z equal ஐம்பது மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு. இது வந்து காமனாக மைனஸை வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டு மைனஸ் உள்ளே ப்ளஸ்ஸாக மாறிடும். X plus y plus z. திரும்ப மைனஸை கொண்டு கொண்டு பெருக்கும் போது அதே மைனஸ் டென் நமக்கு கிடச்சிரும். ஈக்குவல் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கழிச்சா அஞ்சு, பெரிய கணக்குறி மைனஸ், அப்போது மைனஸ் அஞ்சு. இங்கே இருக்கிற மைனஸும் இங்கே இருக்கிற மைனஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா x plus y plus z equal அஞ்சு. அப்போது த ஃபோர் சரியாக இரண்டு வகை பயணங்களில் மட்டும் பள்ளிக்கு வரும் மாணவன் எண்ணிக்கை எவ்வளவு? அஞ்சு. ஃபைனலாக எடுத்து எழுதி ஆன்சர் அஞ்சுன்றதை மென்ஷன் பண்ணிக்கோங்க.